வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
மரபு அரிசியின் ம ம முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலையும் மண் வளத்தையும் பாதுகாக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு, வருமுன் காப்பது. அதாவது பாரம்பரிய அரிசி அப்படின்னாவே வருமுன் காப்பது. பாரம்பரிய அரிசியை நான் தொடர்ந்து சாப்பிட்றேன் அப்படின்னா நோய்க்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் இடமே இல்லைன்னு அர்த்தம். அப்போ பாரம்பரிய அரிசியை வந்து தொடர்ந்து சாப்பிடுங்க, அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் அதிகம். நம்ம இயற்கை முறையில் தயாரிக்கிறோம் அப்படிங்கும் போது அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அப்படியே வந்து நமக்கு கிடைக்கிது. நான்காவது ஆயுள் நீடிக்குது. இதுதான் மரபு அரிசியோட சிறப்பம்சங்கள். அடுத்து இந்த மரபு அரிசி எப்படி இருக்கும், எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு நெல் இருக்குது. இப்போ அரிசிலாம் என்ன கலரில் இருக்கும்? எல்லாரும் என்ன கலரில் நம்ம அரிசியெல்லாம் பார்த்துருக்கோம்? யாரை கேட்டாலும் இன்னைக்கு ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அரிசி என்ன கலர்னா வெண்மை நிறம்பாங்க. சத்தியமாக கிடையாது, அரிசி வெண்மை நிறமே கிடையாது. அரிசியை பொறுத்தவரையிலும் மூன்று நிற நிறம் வந்து இருக்கு. இன்னைக்கு நவீன காலத்தில் உள்ள அரிசியில ஒரே ஒரு நிறம்னா அது வெள்ளைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அரிசியை பொறுத்தவரையிலும் மூணு நிறம், ஒன்று பழுப்பு நிறம், இரண்டு சிவப்பு நிறம், மூன்று கருப்பு நிறம். வெள்ளை நிறம் அரிசியே கிடையாது. நீங்கள் நவீன முறையில் செஞ்ச விவசாயமாகவும் இருக்கட்டும், நீங்கள் போய் வீட்டில் நெல்லை உரிச்சு பாருங்க, அது இளம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். அப்போ இந்த மூன்று நிறத்தில் உள்ள அரிசியை சாப்பிட்றது தான் மனிதனுக்கு நல்லது. இப்போ என்ன சொல்கிறாங்க, அரிசியை சாப்பிடாதீங்க, அரிசியை சாப்பிட்டா சுகர் வந்துடும், உடல் வந்து சோம்பேறி பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, எந்த அரிசியை சாப்பிட்டா நோய் வரும், எந்த அரிசியை சாப்பிட்டா சுகர் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க புரிஞ்சுக்கிட்டு இப்போ அடுத்தது வர உரையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ அந்த மூணு அரிசியில் நெல்லை உரிச்சிங்க அப்படின்னா சிவப்பு நிறம், கருப்பு நிறம், பழுப்பு நிறம் வந்து இருக்கும். இந்த மூன்று நிறங்கள் தான் அரிசியோட நார்ச்சத்துன்னு சொல்லுவாங்க. அதோட மேல் லேயர் வந்து இந்த மூன்று நிறங்கள் தான். அரிசியை வந்து கற்பனையில கொண்டுகிட்டு வந்துருங்க. அதோட முனைப்பகுதி கூர்மையா இருக்கும், அதுதான் உட்கரு. அந்த உட்கருவில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஒரு மணி உட்கரு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேல்யூங்கிறது நமக்கு தெரியும். ஒரு முட்டையோட உட்கரு, ஒரு மனிதனோட உட்கரு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேல்யூங்கிறது நமக்கு தெரியும். ஒரு அப்போ அரிசிக்கும் உட்கரு இருக்கு. அந்த அரிசியோட உட்கருல பார்த்தீங்கன்னா எண்ணற்ற விட்டமின், மினரல்ஸ் வந்து இருக்கு. அடுத்தது அதுக்கு அடுத்து அந்த பழுப்பு நிறத்துக்கு அடுத்தது உள்ள லேயர் பார்த்தீங்கன்னா புரோட்டீனும் இருக்கு. அதுக்கு அடுத்த லேயர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கார்போஹைட்ரேட் இருக்கு. இப்போ எந்த அரிசியை சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த அரிசியை என்ன பண்ணுவாங்க, நெல்லை மட்டும் உரிச்சிட்டா கைக்குத்தல் அரிசி. நெல்லை மட்டும் இன்னைக்கு யாரும் உலக்க வந்து போட்டு உரிக்கிறதுல கைக்குத்தல் வர்றதில்லை, மிஷினில் தான் உரிக்கிறாங்க. நெல்லை மட்டும் உரிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா கைக்குத்தல் அரிசி.
அந்த அரிசியை நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா ஒரு கைப்பிடிக்கு மேலே சாப்பிட முடியாது. இன்னைக்கு டாக்டர்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒரு கைப்பிடிக்கு மேலே அரிசி சா சாதம் சாப்பிடாதீங்க, ஒரு கைப்பிடிக்கு மேலே சாதம் சாப்பிடாதீங்க அப்படி சொல்கிறாங்களா? அவங்க எல்லாருமே கைக்குத்தல் அரிசி எடுத்துங்க. ஒரு கைப்பிடிக்கு மேலே அந்த சாதத்தை நீங்கள் என்ன பண்ணாலும் சாப்பிட முடியாது. அது அடுத்தது ரெண்டாவது அரை தீட்டல் முறை. அரை தீட்டல் முறை அப்படின்னா சின்ன பசங்களாம் அதை விரும்ப மாட்டாங்க. அதனால எங்களை மாதிரி இயற்கை விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த நெல்லை வந்து அரை தீட்டல் பண்ணுவாங்க. அந்த அரை தீட்டல்ல என்ன இருக்கும் அப்படின்னா மேலே ஓரளவு நார்ச்சத்து இருக்கும், அதோட முனைப்பகுதியில் உட்கரு மற்ற விட்டமின்ஸ் மினரல் வந்து இருக்கும், உள்ளார புரோட்டீன் இருக்கும், அது உள்ளார கார்போஹைட்ரேட் இருக்கும். அப்போ அதுவும் சாப்பிட தகுந்தது. அப்போ கைக்குத்தல் அரிசியும் அரை தீட்டல் முறை அரிசியும் சாப்பிட உகந்தது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒற்றை தீட்டல் முறை, ஃபுல்லாக பாலிஷ் பண்ணிடுவாங்க. ஒற்றை தீட்டல் முறைன்னா என்னன்னா ஒட்டுமொத்தமாக நார்ச்சத்தை வந்து எடுத்துடுறாங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வெண்மைன்னு சொல்கிறோம். அப்போ நார்ச்சத்தை எடுத்துட்டாங்கன்னா எங்கே செரிக்க வரும்? அரிசி சாப்பிட்டா செரிக்காது, அரிசி சாப்பிட்டா செரிக்காது கிடையாது. ஒற்றை தீட்டல் முறையில் உள்ள அரிசி சாப்பிட்டா செரிமானம் வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் பாலிஷ், இன்னும் வெண்மையா சிறியதா அரிசி இருக்கணும்னா இன்னும் டபுள் பாலிஷ். அதில் இந்த ஒற்றை தீட்டல் முறையில் என்ன இருக்குன்னா ஓரளவு புரோட்டீனும் அதிக அளவு கார்போஹைட்ரேட்டும் இருக்கும். ரெட்டை தீட்டல் முறையில் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். அதை தான் இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்டுட்டு அரிசி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, அரிசியோட தவறா நம்மளோட தவறான்னு இந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு மனிதன் இன்னைக்கு ஒரு அரிசி எடுத்துக்கணும்னா கைக்குத்தலா எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா அரை தீட்டல் முறை எடுத்துக்கணும். இது ரெண்டும் தான் மனித உடலுக்கு ஏற்றது. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு என்னென்ன பாரம்பரிய அரிசி, அதாவது மரபு அரிசி வகைகள் இருக்குது, அது எப்படி நம்ம உடம்புக்கு ஏற்றது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் ஒரு மூன்று அரிசியை நான் இன்னைக்கு சொல்கிறேன் இந்த இடத்துல. அந்த மூன்று அரிசியை தினமும் காலை வேலையில் நான் கலந்து கஞ்சியாவோ இல்லை ஏதோ ஒன்றோ நான் சா நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட டிக்ஷனரியிலேருந்து மருத்துவமனை, டிசீஸ் இந்த மாதிரி வேர்டெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுடலாம். அந்த மூணு அரிசி என்னென்னா கருப்பு கவுனி, கருங்குருவை, இலுப்பை பூ சம்பா. அதீத மருத்துவ குணங்கள் உடையது. ஒட்டுமொத்த பாரம்பரிய அரிசியிலே அதீத மருத்துவ குணம் உள்ளது கருப்பு கவுனி, கருங்குருவை, இலுப்பை பூ சம்பா. மற்ற அரிசிகளும் இருக்கு. அடுத்தது ஒன் பை ஒன்னா பார்க்கும். இந்த பாரம்பரிய அரிசியை பற்றி நம்ம அங்கே பார்க்கும் பொழுது ஒரே ஒன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். மொத்தம் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகள் நம்ம நாட்டில் இருந்தது. இன்னைக்கு வந்து நெல் ஜெயராமன் ஐயா காப்பாற்றி வச்சிருக்கிறது நூற்றி எழுபத்தி ஒம்பது பாரம்பரிய நெல் வகைகள். அதில் நம்ம பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறது ஒரு முப்பது அரிசியை கூட இன்னைக்கு நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கல. அந்த டீம் மட்டும் அந்த நூற்றி எழுபத்தொம்போது அரிசியை என்ன நெல்லை என்ன பண்ணுறாங்க, பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இந்த ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது. எந்த அரிசிக்கு எந்த நோய் சா எந்த நோய்க்கு எந்த அரிசி சாப்பிடணும், ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் அதுலேயுமே இன்னைக்கு என்னன்னா மக்கள் மத்தியில் பரவலாக ஒரு முப்பது அரிசி வகைகள் தான் இருக்குது. இப்போ கருப்பு கவுனின்னு நம்ம எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி புற்றுநோய் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்லாமா, முடிஞ்சிருமா அப்படின்னா கிடையாது. வரத்துக்கு முன்னாடியே பாரம்பரிய அரிசி பொறுத்தவரையிலையும் வருமுன் காப்பது. அப்போ புற்றுநோய், இதய அடைப்பு, நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தம், இன்னைக்கு லோ ப்ரெஷருங்கிறாங்க, ஹை ப்ரெஷருங்கிறாங்க, மன அழுத்தம், அதை மாரி கண் சம்மந்தமான டிசீஸ் இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் வந்து எதை எடுத்துக்கலாம்னா கருப்பு கவுனி எடுத்துக்கலாம். அதுவும் கருப்பு கவுனி வந்து இன்னொன்று இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கருப்பு கவுனி பண்ணும். என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல நாள்பட்ட கழிவு இருக்குது. இப்போ நெஞ்சு சளி இருக்குது, நெஞ்சில் கோழை அந்த மாதிரி இருக்குது, இதய அடைப்பு இந்த மாதிரி இருக்குது. இந்த பிரச்சனைலாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னா கருப்பு கவுனியை எடுத்துக்கணும். ஏன்னா கருப்பு கவுனி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல் முதல்ல எடுத்துக்கும் போது நீங்கள் லீவ் நாளாக பார்த்து எடுத்துக்கணும். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரின் போவீங்க, மோஷன் அதிகமாக போகும். நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை எல்லாம் கரைக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். எனக்கு வந்து இப்போ தான் நான் பாரம்பரிய அரிசியை நான் கையில் வைக்க போகிறேன். அப்போ எதை முதல்ல எடுக்கணும்னா ஒரு பத்து நாள் காலை வேளையில் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட வேண்டியது கருப்பு கவுனி. இதுதான். அது சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த உடல் கழிவுகளும் உங்களை உடலை விட்டு நீங்கிறோம். பா உங்கள் வீட்டில் பார்த்துருப்பீங்க, லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து கருப்பு கவுனியை கொடுங்க. அடுத்த பத்து நாள் அந்த நெஞ்சு சளி எல்லாமே வந்து தார தாரையாக வெளில வந்துடும், ஃப்ரீ ஆயிடுவாங்க. அடுத்தது இந்த கருப்பு கவுனி சாப்பிட்றது இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா, உடல் உஷ்ணம் உள்ளவங்க கருப்பு கவுனியை தனியாக எடுத்துக்க கூடாது, மோர் கலந்து தான் எடுத்துக்கணும். ஏன்னா கருப்பு கவுனி எதுக்காக, புற்றுநோய்க்காக சாப்பிட்ற அரிசியை நம்ம உடம்புல வெப்பத்தை வந்து உண்டு பண்ணக்கூடியது. அதனால கருப்பு கவுனி ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதை மிக்சியில் நல்லா நொறுக்கிட்டு ஒரு டம்ளருக்கு ஆறு டம்ளர் இல்லை ஏழு டம்ளர் வரையும் தண்ணி ஊற்றுங்க. நல்லா மண்பானையில் கஞ்சியா வைங்க. ஆறுனதுக்கு அப்புறம் மோர் கலந்து உப்பு போட்டு குடிங்க. பத்து நாள் வரையும் குடிச்சிட்டு என் ஃபோன் நம்பர் வேணாலும் எழுதிக்கிங்க. உங்கள் உடலில் எவ்வளோ பெரிய சுறுசுறுப்பையும் மாற்றத்தையும் உணர்றீங்கிறத எனக்கே நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. அவ்வளோ பெரிய மருத்துவ குணம் உள்ளது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கருங்குருவை. கருங்குருவை வந்து இன்னைக்கு வந்து ம யானைக்கால் நோய். நம்ம நம்ம குடும்பத்தில் யானைக்கால் நோய் இருக்குது அப்படின்னா அடுத்தது உள்ள தலைமுறைக்கு நீங்கள் அந்த கருங்குருவை கொடுங்க. வெண்குஷ்டம் முக்கியமான அரிசி. கருங்குருவை அரிசி வந்து நம்ம மனிதர்களுக்கு மிகப்பெரிய வரம். தினமும் அன்றாட வாழ்க்கையில் என் க கருங்குருவை அரிசி இருக்குன்னா உங்களுக்கு நோயே கிடையாது. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா விஷப்பூச்சி. இப்போ பாம்பு கடி இருக்கும், வயலுக்கு போனால் ஏதாவது விஷப்பூச்சி கடி இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது கடி இருந்துச்சுன்னா அதுக்கும் கருங்குருவை வந்து தொடர்ந்து வந்து எடுத்துக்கலாம். அப்போ கருங்குருவையில் இன்னொரு விஷயம் வந்து இருக்கு, உடல் எடை குறையிறது. இதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்தர்கள் அரிசின்னு கருங்குருவையே சொல்லுவாங்க. இந்தியாவின் வயாகரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் வயாகரா அப்படின்னா என்னன்னு தெரியும். இன்னைக்கு குழந்தை இல்லைன்னு பெண்களை மட்டும் பிரச்சனையா சொல்லலை, ஆண்களையும் பிரச்சனையா சொல்றாங்க. அப்படி ஆண்களை பிரச்சனையா சொல்றாங்களா? நாற்பது நாள் இந்த கருங்குருவை அரிசியை த கால வேளையில கஞ்சா மட்டும் குடிக்க சொல்லுங்க, அவங்களுக்கு அந்த ஆண்மை குறைவு வந்து இருக்காது. அப்ப இவ்வளோ மருத்துவ குணங்கள் அடங்கிய அரிசி தான் என்ன ரெண்டாவது அரிசி நான் சொன்னேன் கருங்குருவை. மூன்றாவது அரிசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இலுப்பை பூ சம்பா. இலுப்பை பூ சம்பா பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன முதல் அரிசி வந்து கருப்பு நிறம், இரண்டாவது அரிசி இளம் சிவப்பு நிறம், மூன்றாவது அரிசி பழுப்பு நிறத்துல ஓரத்துல பச்சை கலர் நிறம். இப்படிலாம் அரிசி நீங்க பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கு எடுத்துட்டு வந்திருப்பேன். அந்த அரிசியில வந்து என்னன்னா மூச்சு திணறல், தலைவலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கால் வலி, இந்த பிரச்சனை உள்ளவங்க, பக்கவாத பிரச்சனை உள்ளவங்க, வீட்டில் ஏற்க யாருக்காவது அந்த பக்கவாத பிரச்சனை இருக்குன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அது இது இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடியது எது அப்படின்னா இலுப்பை பூ சம்பா. அப்போ நீங்கள் என்ன பண்ணோம், கருப்பு கவுணி ஒரு கால் கிலோ, கருங்குருவை ஒரு கால் கிலோ, இலுப்பை பூ சம்பா ஒரு கால் கிலோ எடுத்து மில்லுலேயோ வீட்லேயோ உடச்சி வச்சுக்கிட்டு தினமும் ஒரு டம்ளர் கஞ்சா குடிங்க. அதே மாதிரி ஒரு அருமருந்து வேற எதுவுமே கிடையாது.